Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த 3 நாள் ஒரு மினி வாரில் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற மிலிட்ரி ஆக்ஷன், அதன் பிறகு சரணடைஞ்சது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடி தனக்குத்தானே field marshal அப்படின்ற பதவியை கொடுத்து அந்த பதவியை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவும் கேவலப்படுத்தி இன்றைக்கி ஒரு 5 ஸ்டார் ஜென்ரலாக கையில் ஒரு பேட்டனோட சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஆளுமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா asim munir தான், சையத் asim munir. ஸோ இப்போது அசீம் முனீரோடைய இந்த நகர்வு நம்ம ஒரு காமெடியாக பார்த்தாலும் இதற்கு பின்னாடி இந்த அப்டேட் நம்ம கொடுக்கும்போது பாகிஸ்தானை சேர்ந்த சில முக்கியமான ஜேர்னலிஸ்ட், பட் அவங்க யாருமே பாகிஸ்தானில் இல்லை, வெளியில் இருக்காங்க. அவங்களுடைய கலந்தாய்வுக்கு பிறகு நான் அதை சொல்கிறேன், அவங்களுடைய பார்வை என்னவா இருக்குன்ட்டு. இப்போது அசீம் முனீரோடைய பதவி காலம் அப்படின்றது 2029 முடியுது. ஒரு 56-7 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர், physically fit, extremely fit. So இது ஒரு 2 வருடம். அதன் பிறகு asim munir அரசியல் சாசனத்தையே மாற்றி வச்சதுனால இன்னொரு 5 வருடம் எக்ஸ்டென்ஷன். ஸோ 2027 இன்னொரு 5 வருடம். ஸோ 2032. இப்போ 7 வருட காலம் அப்படின்றது அசீம் முனீரோட பதவி காலமாக இருக்கும் அப்படின்னு அங்கே மக்கள் நினைக்கிறாங்களா பார்த்தீங்கன்னா அது கிடையாது. அசீம் முனீரோடைய க்ளோஸ் சர்க்கிளில் வரக்கூடிய செய்திகள் அவங்க பத்திரிகையாளர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தானாக ஓய்வு பெறுற வரைக்கும், இப்போ எனக்கு 58 வயசாகுது, நான் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கிறேன், 20 வருட காலம்னு கணக்கு வச்சுக்கோங்க. இதுதான் அசீம் முனீரோடைய இப்போ இருக்கக்கூடிய இது. ஸோ 20 வருடமாக காலமாக நீங்கள் இராணுவ தளபதியாக இருக்க முடியுமானா முடியாது. ஸோ 20 வருட காலத்தில் நீங்கள் வந்து இப்போ ஒரு 5 வருட காலம் முன்னும் இராணுவ தளபதியாக இருந்துட்டு அதன் பிறகு முப்படைகளோட தளபதி இல்லை டிஃபென்ஸ் கவுன்சிலோட சேர்மன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பதவிகளில், ஆனால் அரசியல் பதவியாக இல்லாமல், பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் இந்த அரசியல் பதவியில் இல்லாமல், அதில் இந்த குடும்ப வாரிசு அரசியல் இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீஃப், மரியம் நவாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பிலாவல் பூட்டோ, இந்த மாதிரி காமெடியன்களை யாரையாவது ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக உட்கார வச்சுட்டு ஆட்சியை ரன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா கோர்ட்டுக்குமே அங்கே பவரை சுத்தமாக எடுத்தாச்சு. asim munir இன்னைக்கு அதாவது பாகிஸ்தானோட வரலாற்றிலேயே மிக அதிகமாக அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி asim munir தான். அவங்க மக்கள் இப்போது ஒரு மிரட்சியோட இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் ஆரம்பிக்கிறதுக்கு 2 வாரம் முன்னாடி அசீம் முனீரை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி விமர்சிச்சாங்கன்னா, புச்சர் ஃப்ரம் ராவல்பிந்தி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கசாய் அப்படின்னுவாங்க, ஸோ கறி வெட்டுறவன் அப்படின்றதான் பேர்.
ஆடு வெட்டக்கூடிய அந்த மாதிரி சொல்றீங்களா, அந்த மாதிரி புச்சர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருந்தாங்க. இப்போ நடக்கக்கூடிய சர்வே மே 12லேருந்து 18 இந்த இடைப்பட்ட 6 நாள் காலங்களில் அமெரிக்காவுடைய கேலப் நிறுவனம் நடத்திய சர்வேல அசீம் முனீரோட பாப்புலாரிட்டி மீண்டும் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ எந்த ஒரு அப்ஜெக்டிவ்க்காக தம் மக்கள் ஆதரவே இல்லாமல் மக்கள் செருப்பால் அடிக்கக்கூடிய நிலைமையில் இருந்த asim munir இந்தியா மேலே இந்த ஒரு பயங்கரவாத செயலை செஞ்சு அதில் தோத்தாலும் அவங்க நரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணி மீண்டும் அந்த பாப்புலாரிட்டியோடைய சர்வ வல்லமையோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் தான் அவசர அவசரமாக அந்த ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேங்குக்கு பதவி உயர்வு பெற்றது. ஏன்னா ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றது ஒரு மிலிட்ரி ரேங்காக இருந்தாலும் ஒரு ஹானரரி கௌரவமான ஒரு பதவி தான் அது. பட் நீங்கள் பாகிஸ்தானுடைய வரலாற்றை எடுத்தீங்கன்னா இந்த இராணுவ தளபதிகள் ஆட்சியை பிடிக்கிறது, பிரசிடென்ட் ஆகிறதுலாம் அந்த நாட்டில் புதுசு கிடையாது. 75 வருடத்தையும் தாண்டி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் கூட அந்த 5 வருட பதவி காலத்தை முழுசாக முடிச்சதே கிடையாது, இம்ரான்கான் உட்பட. அப்போது இந்த ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் அப்படியே நீங்கள் கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா யாயா கானா இருக்கட்டும், அதன் பிறகு அயூப் கானா இருக்கட்டும், அதன் பிறகு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரஹீல் ஷெரீஃப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பர்வேஷ் முஷ்ரஃப், இந்த 4-5 இராணுவ தளபதிகள் எப்பப்பெல்லாம் அவங்க பதவி காலத்தை எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்களோ அப்போ அவங்க பதவி இழந்தாங்க. இதுவும் பாகிஸ்தானுடைய வரலாறு. ஏன்னா நீங்கள் இராணுவ தளபதியாக இவங்களுக்கு கீழே நிறையா பேர் கேப்பபிள் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க வரணும். நான் இப்போ ஒரு லெஃப்டினன்ட் ஜெனரலாக இருக்கிறேன், என்னுடைய அடுத்த 5 வருட காலத்துக்குள்ளே நான் இராணுவ தளபதியாக வரக்கூடிய எனக்கு மெரிட் இருக்குது. ஆனால் asim munir அடுத்த 10 வருஷத்துக்கு இதை வெக்கேட்டே பண்ண போகிறதில்ல அப்படின்ற போது இராணுவத்துக்கு உள்ளேயுமே இந்த பிரச்சனை நடக்கும். பர்வேஷ் முஷ்ரஃப் கிட்டத்தட்ட இதே பவரோட சுற்றிட்டு இருக்கும்போது பர்வேஷ் முஷ்ரஃப் ரெண்டாவது தன்னோட எக்ஸ்டென்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட நெருக்கமாக சில நகர்வுகள்லாம் பண்ணும் பொழுது ஒரே நாளில் பதவியை விட்டு எடுத்து யூனிஃபார்மை கழட்டி அதுக்கப்புறம் சல்வார் கமிஸையும் கழட்டி இங்கேருந்து துபாய்க்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ரஹீல் ஷெரீஃப் எடுத்தீங்கன்னா இதே மாதிரியான நிலைமை தான். பட் ரஹீல் ஷெரீஃப் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக இருந்ததுனால ஒரு சேஃப் எக்ஸிட்டை கொடுத்து சவுதிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. சவுதியோடைய மன்னர் பரம்பரையோடைய பர்சனல் பாடி கார்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய முன்னாள் இராணுவ தளபதி ரஹீல் ஷெரீஃப். அதுக்கு முன்னாடி நீங்கள் இராணுவ தளபதிகள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிலைமை தான். எக்ஸ்டென்ஷன் வந்தாங்கன்னா ஒன்று அவங்க கொல்லப்படுவாங்க, இல்லை வேற ஒரு நாட்டுக்கு நாடு கடத்தப்படுறது அப்படின்னா. இப்போ அசீம் முனீரோட ட்ராக்கு பக்காவாக அதில் தான் போயிட்டுருக்கு. ஸோ 2027 இன்னொரு 5 வருடங்கள், 7 வருட காலத்துக்கு அசீம் முனீரை மையமாக வச்சு தான் இந்தியாவுடைய பாகிஸ்தான் பாலிசியை நம்ம முடிவு பண்ணியாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோ எதுவுமே கிடையாது. asim munir, அசீம் முனீருக்கு ஒரு டீப் ஸ்டேட்டு, இதுதான் அவங்களுடைய ஃபேன் கிளப் எல்லாமே. இதை தாண்டி எங்கே எதுவுமே கிடையாது. இதில் இதை செக் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாய்ஸ் கிளப். அவங்களோட பாய்ஸ் கிளப் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னாள் இராணுவ தளபதிகள்லாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருக்காங்க. பாஜ்வாவாக இருக்கட்டும், இல்லை ரஹீலா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. அது பண்ணதுனால தான் அசீம் முனீருக்கு இந்த ப்ரெஷர் வந்து ஓடோடி இன்றைக்கி ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அசீம் முனீருடைய பதவிக்காலம் முடிகிற வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியாவுடைய உறவு அப்படின்றது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறத விட இன்னும் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்மில் இது ஒரு பிரச்சனையை நம்ம பாகிஸ்தானை பார்த்தா கூட லாங் டேர்மில் நல்லது. ஏன்னா இத்தனை வருட காலம் இந்திய இராணுவம் அப்படின்றது லாகூர் வரைக்கும் போனாங்க, நம்ம ரெண்டா நாட்டை பிரிச்சிருக்கிறோம். பட் இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தானை 3 நாளாக பிரிக்கிறதுக்கு ஒரு சரியான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய asim munir தான். இம்ரான்கான் சிறப்பாக செஞ்சிருக்க வேண்டியது. பட் இம்ரான்கான் பதவி இழந்துட்டாப்ல 2021ல் 22ல். ஸோ இப்போ அதுக்கு உண்டான பர்ஃபெக்டான ஆளாக தன்னை தானே நியமிச்சுட்டு இருக்கக்கூடிய asim munir தான். அசீம் முனீருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அங்கே யாருமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகாரத்தை தன்னை கையில் வச்சுட்டு இருக்கக்கூடியது தான். ஸோ இவருக்கு கீழே யார் ஒரு பப்பட்டா பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம் அப்படின்றது தான் அந்த குடும்ப ஆட்சியாளர்களான ஷபாஷ் ஷெரீஃபோடைய தம்பி, நவாஸ் ஷெரீஃபோடைய தம்பி ஷபாஸ் ஷெரீஃப், ஷெரீஃப் குடும்பம் ஒன்று, மரியம் நவாஸோடைய குடும்பம் ஒன்று, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூட்டோவுடைய குடும்பம் ஒன்று, பிலாவல் பூட்டோ ஒன்று. ஸோ இவங்களுடைய காம்படிஷன் அப்படின்றது இராணுவத்தை மீறி ஒரு மக்களாட்சியை கொண்டு வரது கிடையாது. இராணுவத்துக்கு கீழே யார் ஆட்சியில் இருக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்றது தான் தங்களுடைய சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு. ஸோ இந்த நாடு எங்கேயாவது ஒரு இடத்துல இதுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும், அந்த நாடு மனுஷங்களாக மாறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது அதுக்குண்டான வாய்ப்பே நிச்சயமாக இல்லை. So I am sorry Pakistan, வரக்கூடிய காலங்களில் இந்த கேங் ஃபுல்லாக இன்னொரு 8 வருடத்துக்கு அந்த டைலாக் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நாட்டில் எதுவுமே உருப்பட போகிறதில்ல அப்படின்றதுக்கு இவங்களுடைய ஒரே ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சையத் asim munir தான். இப்போ அசீம் முனீருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பாருங்கள். 5 ஸ்டார் வாங்கியாச்சு. இப்போ 5 ப்ராப்ளம், மிக முக்கியமான ப்ராப்ளம் இருக்குது. சிந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பலுச்சிஸ்தான் என்னதான் கொதிச்சாலும் அந்த நாட்டை உடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நியூமரிக்கல் த்ரெஷ்ஹோல்டு அவங்ககிட்ட கிடையாது. அவ்வளோ எண்ணிக்கையில் மக்கள் கிடையாது. ஆனால் சிந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. ஸோ சிந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவால் நேரடியாக சிந்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். பலுச்சிஸ்தான் நமக்கும் இப்போ டெம்பரரியாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய மேப் படி நமக்கு பார்டர் இல்லை. பட் இந்த இடத்துல சிந்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவால் இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்ட்ராங்காக பண்ண முடியும். சிந்திக்களுடைய அந்த ஆதரவு அப்படின்றது இந்தியாவுக்கு என்றைக்குமே இருந்திருக்கு கணிசமான அளவுக்கு. ஸோ சிந்தை இவங்க வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது இப்போ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை இந்தியா என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்றது நமக்கு தெரியும். ஸோ அசீம் முனீருக்கு சிந்தை இராணுவத்தை போட்டோ காவல்துறையினரை வச்சோ கட்டுப்படுத்த முடியாது. சிந்து பிரச்சனை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அதிருப்தியில் இருந்தது, இப்போ ஒரு முழு வேகத்தில் ஒரு வீச்செடுக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது பலுச்சிஸ்தான். பலுச்சிஸ்தானில் அமெரிக்கா ஒரு புறம், இந்தியா ஒரு புறம், இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா சைனா ஒரு சைடு. சைனாவோட சிபெக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை காப்பாற்றி ஆகணும், அதற்கு உண்டான இராணுவ செலவை பண்ணி ஆகணும். சீபெக்கு அதிகமாக போய் இது பண்ணும்பொழுது அமெரிக்காவோட எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாளைக்கு ஈரான் மேலே அமெரிக்கா ஒரு யுத்தம் வராதா தொடுக்காதா அப்படின்றதுல நாக்கத்தொங்க போட்டு இப்போ asim munir காத்துட்டு இருக்கான். ஏன்னா அதில் தான் ஏதாவது ஒரு மீண்டும் பாகிஸ்தானை ஒரு பேஸாக பயன்படுத்தி ஈரானை தாக்கி அழிக்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு கையில் காசை வாங்கிட்டு இந்த இடத்த சால்வ் பண்ணலாம். அதே அமெரிக்க துருப்புகள் ஆயுதங்களை பயன்படுத்தி பலுச்சிஸ்தான் மூமெண்ட்டை காலி பண்ணணும் அப்படின்றதான் இங்கே. பட் அது நடக்க போகிறது கிடையாது. அமெரிக்கா நேரடியாக பாகிஸ்தானை மையமாக வச்சு அவங்க ஈரானை தாக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு உண்டான வாய்ப்பு இப்போ இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இல்லை. மூணாவது கைபர் பக்துன்குவா, இவங்களா உருவாக்கி வச்ச பஸ்தூனி ஃபைட்டர்ஸ், டிடிபி தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான்ற அமைப்பு அஃபிஷியலாக உருவாக்குனது ஐஎஸ்ஐயோடைய அன்னைக்கு தலைவராக இருந்த ஒரு ஜெனரல். ஸோ இன்றைக்கி பஸ்தூனிஸோடைய மூமெண்ட் வந்து பிரிவினை கிடையாது, பஸ்தூனிஸ் தனி நாடு கேட்கல. பஸ்தூனிஸோட இது என்னென்னா, நீ ஷரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இருந்த சட்டத்தை நாங்கள் பின்பற்றுறோம், பாகிஸ்தான் முழுவதும் இதை தான் பின்பற்றணும். ஏன்னா பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு. நீங்கள் இப்போ சிட்டி லைஃப் வாழ்ந்துக்கிட்டு உங்களுடைய பெண்கள் எல்லாமே எந்த விதமான கட்டுப்பாடுமே இல்லாமல் நாங்கள் மட்டும் இருக்க முடியாது அப்படின்றது தான். ஸோ ஷரியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் அவங்களுடைய ஒரு அப்ஜெக்டிவ். ஒரு எக்ஸ்ட்ரீம் ஷரியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் அவங்களுடைய அப்ஜெக்டிவ். ஸோ அப்போ அந்த அப்ஜெக்டிவில் இப்போது அவங்க பஸ்தூன் முழுக்க அதை கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வசிரிஸ்தான் வரைக்கும் பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ அடுத்தது வரும்பொழுது பஸ்தூனுடைய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் மூமெண்ட். அது அவங்களுக்கு இந்தியா எதிரி கிடையாது, ஆப்கானிஸ்தான் எதிரி கிடையாது, பலுச்சிஸ்தான் மக்களும் எதிரி கிடையாது. அவங்களுக்கு ஒரே ஒரு எதிரி யாருன்னா பாகிஸ்தானுடைய பஞ்சாபி மக்கள், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். அதில் குறிப்பாக இந்த எலைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய asim munir போன்ற ஆட்கள், asim munir, ஷபாஸ் ஷெரீஃப், நவாஸ் ஷெரீஃப், இந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்க குறி வைக்கிறாங்க. அந்த இடத்துலையுமே இவங்களை மீறத்து சண்டை போடுறதுக்கான தகுதியோ இல்லை அதுக்கான திறனோ இன்றைக்கி அமெரிக்க இராணுவத்துக்கு கிடையாது. இப்போ நான் சமீபத்தில் பார்த்த வீடியோஸ், அதாவது பலுச்சிஸ்தான் ஃபைட்டர்ஸும் சரி பஸ்தூன் ஃபைட்டர்ஸும் சரி, அவங்க கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்கள், thermal images, snipers, body cams, mini radar. அவங்க ஒரு இராணுவம், அந்த இராணுவத்தில் பீரங்கி இல்லை விமானப்படையில் அந்த ரெண்டுமே இருந்ததுன்னா அது ஒரு முழு இராணுவம். பீரங்கியும் விமானப்படையும் இல்லாத ஒரு மினி இராணுவமாக தான் இந்த ரெண்டு இயக்கங்களுமே இருக்குது. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ்ட் அமெரிக்கன் கேஜெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்துக்கிட்டே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு எக்யூப்டாக இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சல்வார் கமீஸ் போட்டுக்கிட்டு ஒரு கன்னை சைடில் சுற்றி விட்டு ரைஃபிள் எடுத்துகிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவத்துக்கோ ரேஞ்சர்ஸ்க்கோ இவங்க பக்கத்தில் கூட வர முடியாது. ஸோ வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகமான உயிரிழப்புகளை பஸ்தூன் பகுதியிலும் சரி இந்த பகுதியிலும் சரி இவங்க சந்திக்க தான் போகிறாங்க. அதையும் அசீம் முனீரால் தடுக்க முடியாது. ஸோ இப்போ தடுக்கக்கூடிய asim munir கையில் இருக்கக்கூடியது என்னென்னா, சொந்த நாட்டு மக்கள் மேலேயே போய் விமானப்படையை யூஸ் பண்ணி குண்டு போடுறது, அடுத்தது பலூச்சிஸ்தானுடைய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட். டாக்டர் மாரங் பலூச், 32 வயது பெண்மணி. அந்த பெண்மணி ஒரு 5 நிமிஷம் பேசினா அங்கே வந்து ஒரு 10 லட்சம் மக்கள் கூடுறாங்க. 5லேருந்து 10 லட்சம் மக்கள் கூடுறாங்க. asim munir காசு கொடுத்து கூப்பிட்டா கூட அங்கே வரத்துக்கு ஆள் கிடையாது. ஸோ அந்த ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டையும் சால்வ் பண்ணக்கூடிய, ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டை சால்வ் பண்ணக்கூடிய திறமைன்றது என்றைக்குமே அரசியல்வாதிகளுக்கு தான் இருக்கும். இராணுவத்துக்கு அந்த அந்த திறன் வந்து நிச்சயமாக கிடையாது. ஸோ asim munir அங்கேயுமே ஒரு பெரிய பிரச்சனையை தான் பார்த்துட்டு இருக்கான். அடுத்தது வரக்கூடியது இவங்களுடைய பஞ்சாப் பகுதி. பஞ்சாப் ஒரு இடம் மட்டும்தான் இவங்களுக்கு இப்போது ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. பஞ்சாப் சிந்து பிரச்சனையுமே அதிகமாக போயிட்டுருக்கு. கடைசியாக அவங்க கிட்ட இருக்கிறது இவங்க ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய காஷ்மீர். அங்கேயுமே பெரிய லெவலில் போராட்டங்கள் போயிட்டுருக்கு. பஞ்சாபி இஸ்லாமியர்களுக்கு எதிரான மனநிலை, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாபி இஸ்லாமியர்களுக்கு எதிரான மனநிலை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக அங்கே போயிட்டுருக்கு. ஸோ இந்த எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 ஸ்டார் அப்படின்றது அசீம் முனீருக்கு கழுத்தில் வைக்கக்கூடிய ஒரு கத்தி. இது எல்லாத்த விட ஒரு மிகப்பெரிய ஸ்டார் எதுன்னு பார்த்தீங்கன்னா 5வது இந்தியாவுடைய இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இதை நிறுத்தி வச்சுருக்காங்க. நீரின்றி அமையாத உலகம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல அவங்க பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கோ, ஸோ அவங்க பொருளாதாரம் இன்னும் படுபாலத்துக்கு போனாலும் அவங்களுக்கு வந்து கவலை கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் ஒரு டேடி அமெரிக்கா, இன்னொரு டேடி சைனா, ஏதாவது ஒரு டேடிகிட்ட போய் பிச்சை எடுத்து வாங்கிக்கலாம். இல்லை 2 டேடியுமே இல்லை அப்படின்னா நீங்கள் போயிட்டு சவுதிக்கிட்டேயோ இல்லை கத்தார்கிட்டேயோ எங்கே வேணாலும் இவங்க போய் பிச்சை எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதில் வந்து வெக்கமான சூடு சொரணம்லாம் எதுவுமே இருக்காது. யோசிச்சு பாருங்கள், பாலஸ்தீன் போன்ற ஒரு நாடு, வறுமையில் இருக்கக்கூடிய நாடு, உலக நாடுகளுடைய நிதி உதவி நம்பி இருக்கக்கூடிய ஒரு சிறு நாடு அது. அந்த நாட்டுக்குள்ள போயிட்டு எங்களுக்கு ஆம்புலன்ஸ் கொடுங்கன்னு பிச்சை எடுத்த ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எக்கனாமி எக்கேடு கெட்டு போனாலும் அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. இந்தியாவிலேருந்து நம்ம அவங்களுக்கு பிரிஞ்சு இவங்க தனி நாடாக உருவாகும் போது அன்னைக்கு உலகத்திலே மிகவும் வாட்டர் சர்ப்ளஸாக நீர் அதிகமாக இருந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் வளம் அதிகமாக இருந்த நாடு பாகிஸ்தான். இன்றைக்கி வாட்டர் ஸ்கேர்சிட்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட 30 லட்சம் டன் கோதுமையை அவங்க இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய பாப்புலேஷன் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட 4 குழந்தைகள் அப்படின்றது ஆவரேஜாக இருக்குது. இன்னும் 25 மில்லியன் இருக்கிறவங்க நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30 மில்லியன் ஆவாங்க. இது 300 மில்லியன் ஆவாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு 30 கோடி மக்களை நீங்கள் எங்கேருந்து நீங்கள் சோறு போட்டு எப்படி காப்பாற்ற முடியும்? ரெண்டாவது 50% ஸ்கூல் ட்ராப் அவுட், இதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். ஸோ நீங்கள் உருவாக்குறது எல்லாமே இல்லிட்ரேட்டான மக்கள் தான். இவங்களை வச்சு நீங்கள் வேலை வாய்ப்புக்கெல்லாம் வெளியிலலாம் அனுப்ப முடியாது. சரி, ஓகே, நீங்கள் வேறு நாட்டுக்கு வேலை வாய்ப்புகள் அனுப்பினாலும் பாகிஸ்தானுடைய பாஸ்போர்ட்டோட நிலைமை என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த 5 ஸ்டாரில் எது வேகமாக வீழ்த்த போகுது பாகிஸ்தானை அப்படின்றது தான் மிக முக்கியமானது. எழுதி வச்சுக்கங்க, சையத் asim munir அப்படின்ற இந்த நபர் பங்களாதேஷ் பிரிக்கும் போது என்ன ஒரு நிலைமை ஆச்சோ அதே மாதிரியான வரலாற்று நிகழ்வுக்கு ஒரு தப்பான சான்றாக, ஒரு பேட் எக்ஸாம்பிளாக அந்த நாட்டு மக்களாலேயே தூற்றப்படக்கூடிய ஒரு நபராக தான் asim munir வருவான். பட் இன்றைக்கி அவங்ககிட்ட பவர் இருக்குது. இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி அப்படின்றது 5லேருந்து 7 வருட காலம் மீண்டும் பெஹல்கா மாதிரியான தாக்குதலை இவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அப்போது அந்த இடத்துல நம்மளோட செக்யூரிட்டி பாலிசி நம்ம அதிகமாக டியூன் பண்ணி வைக்கணும். அப்படி ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் கிடைக்குதுன்னா ஆப் சிந்தூரம் மீண்டும் நம்ம துவக்கி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடியை அவங்க இராணுவத்தை வீக் பண்ணி வீக் பண்ணி விடணுமே தவிர இந்த நாட்டுகிட்ட என்றைக்குமே போய் யுத்தத்தை செய்யவே கூடாது இந்தியா. இந்த 3 நாட்கள்லேயே இவ்வளோ பொய்யை சொல்லி நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக மீண்டும் ஒன்றா எதிர்க்கு நிற்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்த அப்டேட்டில் அசிம் முனீரை பற்றியான இன்னொரு ஒரு டீட்டெயில்டு அப்டேட் நம்ம கொடுப்போம். வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.